Perfect. Perfect. Perfect.
இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியாக வாழைத்தண்டு சூப் டேஸ்டியாக அப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வாழைத்தண்டு கூட்டு, வாழைத்தண்டு பொரியல்னு வாழைத்தண்டே பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி சூப் செஞ்சு கொடுத்தோம்னா திரும்பவும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு வாழைத்தண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். உள்ளே இருக்கிற அந்த மெல்லிசான பார்ட்டை மட்டும் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். வாழைத்தண்டு மேலே லேயர் ஒன்று இருக்கும், அதை தனியாக எடுத்துக்கோங்க. முதல்ல வாழைத்தண்டில் இருக்கிற நாரை எடுத்துட்டு கட் பண்ணிக்கலாம். வாழைத்தண்டை வாங்குறப்பவே நம்ம கொஞ்சம் இளந்தண்டாக சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா சமைக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ணிட்டு நம்ம விரலால் இப்படி சுற்றி சுற்றி இழுத்தோம்னா நம்ம விரலில் அந்த நார் அப்படியே சுருண்டு வந்துடும். ரவுண்டான வாழைத்தண்டு பீசஸை நம்ம எடுத்துக்கலாம். அந்த நாரை நம்ம திரி மாதிரி செஞ்சு விளக்கத்தை யூஸ் பண்ணிக்கலாம். வேண்டாம்னா தூக்கி போட்டுடலாம். நம்ம இளந்தண்டாக எடுத்தால் அதிகமாக நாரும் பெருசாக இருக்காது. அதுவே முத்துன வாழைத்தண்டாக எடுத்தோம்னா சமைச்சு சாப்பிட்றப்ப நார் நாராக இருக்கும். அதை மென்று சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு கப்பில் தண்ணி எடுத்துட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. நம்ம கட் பண்ணிட்டு இருக்கிறப்பவே அது அப்படியே கருத்துட்டே வந்துடும். அதனால் இந்த தண்டை சின்ன சின்னதாக பீசஸாக கட் பண்ணிட்டு இந்த தண்ணியில் சேர்த்துடணும். அப்போ தான் ரொம்பவும் கருத்து போகாமல் இருக்கும். இப்போ இந்த உப்பு தண்ணியில் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கணும் இந்த மாதிரி. இப்போ இதை அப்படியே ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை மட்டும் இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் 3 பல் பூண்டும் சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகும் ஜீரகம் ஒரு டீஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. பூண்டோட சைஸ் சின்னதாக இருந்தால் 5 போல் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ தண்ணி விட்டு இதை வேக வச்சுக்கலாம். நான் 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 2 விசில்லையே வாழைத்தண்டு நல்லா குழஞ்சி வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அதில் சூப் செய்யலாம். ஸ்டீம் ஃபுல்லாக போனதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். வாழைத்தண்டு நல்லா சூப்பராக வெந்திருக்கு.
இப்போ இது முழுமையாக சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் ஆனதும் கார்ன்ஃப்ளாக்ஸை பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறப்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கணும். இப்போ நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆனதும் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்சோம்னா எண்ணெய் குடிக்கும் அதிகமாக. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. நம்ம வத்தல் பொரிப்போம்ல, அந்த மாதிரி தான். இப்போ நான் வாழைத்தண்டு ஹீட் போனதும் தண்ணியையும் வாழைத்தண்டையும் தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். தண்ணியில் ஒரு அரை கப் அளவுக்கு வாழைத்தண்டு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வேக வச்சதை ஒரு ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வாழைத்தண்டில் இருக்கிற நாரை எடுத்துட்டு செஞ்சதுனால பாருங்க நல்லா ஸ்மூத்தாக அரைப்பட்டிருக்குது. அதனால் இதை வடிக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே சூப் செஞ்சிடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம கார்ன் சிப்ஸ் பொரித்த கடாயில் சூப் செய்கிறதுக்கு அந்த எண்ணெயை 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் முன்னாடியே வேக வைக்கிறப்ப சேர்த்துட்டோம். அதில் இருக்கிற பாதி வெங்காயத்தை இப்போ சேர்த்துக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் அதிகமாக சேர்த்தா இனிப்பு சுவை வந்துடும். அதனால தான் பாதி பாதி சேர்த்துக்கிறோம். இப்போ இதில் அரைச்சி வச்ச வாழைத்தண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மிஸ் பண்ணாமல் இது கூடவே எடுத்து வச்ச வாழைத்தண்டையும் தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு பாருங்கள், ரொம்ப திக்காக இருந்தால் தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னொரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் நம்ம அந்த பூண்டு, ஜீரகம், மிளகு சேர்த்து செய்கிறதுனால நல்ல ஒரு வாசனை வரும் கொதிக்கிறப்பவே. இது நல்லா கொதிச்சு வரணும். மீடியம் ஃப்ளேமில் நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் காரம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்போட டேஸ்ட் நல்லா அந்த சூப்பில் இறங்கணும். அது கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு கப் எடுத்துக்கிட்டு அதில் 1/4 கப் தண்ணி எடுத்துட்டு 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து கட்டிப்படாமல் கலந்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை கொதிச்சிட்டு இருக்கிற சூப்பில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்த உடனே நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்போட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் மந்தமாக இருக்கணும். அதை நம்ம டிப்ரெஷனுக்கு கொண்டு வர்றதுக்கு தான் கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கரைச்சி சேர்க்குறோம். இப்போ கார்ன்ஃப்ளவரை சேர்த்து ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ இதில் கடைசியாக கொத்தமல்லி இலைகளை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதான். சூப்பில் நம்ம ஃப்ரை பண்ண கார்ன் சிப்ஸை சேர்த்துடலாம். தொண்டைக்கு இதமாக குளிர்காலத்தில் மட்டும் இல்லை, எந்த காலத்துலையும் குடிக்கலாம் இந்த சூப்பை நம்ம செஞ்சு. ஏன்னா இது கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. நல்ல வாசனையாகவும் குடிக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் இதோட சுவை. கண்டிப்பாக நீங்களும் இந்த வாழைத்தண்டு சூப்பை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
இந்த வாழைத்தண்டு சூப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் PRIYANKA Hot Food subscribe பண்ணுங்க. Thank you, bye.